ஒண்டி உறுதியாக நிச்சயமாக உன்னால் வர முடியாது.
ஆ ஆமா,
உனக்கு துணையாக யாராவது வந்திருக்கிறாங்களா? யார் வந்திருக்கிறாங்க?
அவர் வந்தவரை நான் ஒன்னும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடு.
அப்படியா?
ஆமா.
சத்தியம் தவறாத சந்திர குலத்தில் பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்தில் பிறந்தவன், உன்னோட வந்தவர்கள் யாரா இருந்தால் சரி, என்னால் அவருக்கு எந்த ஒரு ஆபத்து வராது.
ஆமா. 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 சரி.
இது சத்தியம், சத்தியம்.
வெட்டு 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 வெட்டு.
மாயவா, மாயவா,
வெட்ரா
ஏய் ஏய் ஏய், சத்தியம்டா,
வெட்ரா வெட்ரா பாக்கலே.
ஏமா?
சத்தியம்.
ஆம்பளை தாண்டா நீ.
ஆமா மாயவா, மாயவா,
வெட்ரா வெட்ரா. முகத்துல மீச இருக்குது, என் மூஞ்சில மீச இல்லை. வெட்ரா பார்க்கலாம்.
பாத்தியாப்பா, சத்தியம் செஞ்சுட்டான்னு சொல்லி யாரோ தெனா விட்டு போயிரு அந்த மாயவருக்கு.
ஏன் எகுத்துக்கிட்டாரு? எகுத்துக்கிட்டா அப்படியா?
மாயவா,
ஏன்னா சத்தியம் தவறாத சந்திரகுலம், கோடு தவறாத குருகுல வம்சத்திலே பிறந்தவனுடைய தந்தையார்.
ஆ
ஆமா,
சத்தியத்தை இன்னைக்கு நீ மீறினா உன்னுடைய தந்தையார் தாராபுரப்படுத்த தர்மராஜர் சத்தியமே வெள்ளு சத்தியமே வெல்லுவதற்காக காடு வனவாசம் போயிருக்கிறாங்க.
ஓஹோ, ஆமா.
சரி.
சத்தியத்தெல்லாம் ஒரு நிமிஷத்துல அப்படியே அடிச்ச மாதிரி ஆகி போயிடும்.
ஆமா.
அந்த எங்க அம்மா அம்மா கிட்ட மட்டும் நான் சத்தியம் செய்யாமல் இருந்திருந்தா
ஆ
இருந்திருந்தா
இந்த தினத்திலே இந்த அகில உலகத்திலே இந்த மாயவே இல்லாமல் நான் செஞ்சிருப்பேன்.
ஆ ஆ அரவான், உனக்கு எனக்கு எத்தனையோ பகை இருக்கலாம்.
மாயவா, பகை இருக்கிறது.
இருக்கலாம்.
அது கல்லுக்கு தேங்காய்க்கு என்னைக்கு நேருதோ அன்னைக்கு பாத்துக்கலாம்.
ஆமா, நீ தேங்காய், நான் கல்லு.
ஆ
ஆமா ஆமா, பாத்திரம் பார்த்து
சரி இருந்துக்க, அப்படிதான் இருந்துக்க. உன்னை பார்த்து கொள்றேன், பொறுமையாரு.
சிறியோரை கண்டால் காக்க வேண்டும், பெரியோரை கண்டால் மதிக்க வேண்டும்.
பார்த்து கொள்றேங்கிற, பார்த்து கொள்றேங்கிறாரு, பார்த்து
பெரியவங்கடா,
உன்னை பார்த்து கொள்கிறேன்.
கொள்றேங்கிறாரு. மீட்டாக வர வருத்தவங்க நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறேன்,
ஆ பார்த்து கொள்றேன்.
அரவா அரவா, பார்த்துக்கிறேன்.
அரவா, உன்னை பார்த்து கொள்றேன்.
வரம்மா
கவனிக்கிறேன்னு சொன்னா கவனிக்கிறேன்.
சரி உன்னை கவனிச்சு கொள்றேன்பா.
பாத்தியம்மா, வெட்டிடலாமா? ஆமா, சத்தியத்தை நான் திரும்பி வாங்கிக்கிறேன்.
சரி,
அந்த சத்தியத்தை நீ பண்ணு.
திருப்பி வாங்க முடியாது கண்ணு.
வெட்டிடலாம்.
திருப்பி சரி,
பள்ளம் பள்ளம் அதிகமாக இருக்குது. அந்த பழத்தில் போட்டு புதைச்சிட்டு போயிடலாம்.
வெட்டி பள்ளத்துல போட்டலாங்கறியா?
முதல்ல முதல்ல பொட்டிக்காரரை வெட்டுங்க, சரியா போயிடும்.
பழத்தில் போட்டுடலாம்.
ஆமா, அதை வெட்டு முதல்ல.
ஆமா,
அரவான் போனாலும் போகட்டும்.
மாயவா, அது இருக்கட்டும்.
உருடைய
நீ சொன்னது போலவே என்னைக்கு நேரம் வருதோ அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
அன்னைக்கு பாத்துக்கலாம்.
சரி மாயவா,
உருடைய தாயார் சத்தியம் செய்திருக்கிறார்.
யார் இடத்துல?
அரவக்குடி மன்னர் அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதனனுடைய மனைவியாகப்பட்ட பெருந்திருவாரிடத்திலே
ஆமா,
சரி.
நூறு மன்னர்களுடைய தலையை நான் காப்பாற்றுகிறேன் என்பதற்காக உங்க அம்மா சத்தியம் இருக்குது பெருந்திருவாரிடத்திலே.
ஆ ஆ ஆ
என்னுடைய தாயா?
ஆமா,
ஆமா.
சரி, அதனாலே
அதனாலே அந்த சத்தியத்தை காக்க வேண்டி உடனடியாக வனத்திலே வாழக்கூடிய வனபத்திர காளியம்மன் கோவிலுக்கு சென்று உன்னுடைய பெரியப்பாமார்கள் நூத்தி ஒரு பேர்த்தையும் கடவுளை இடுவதற்காக அந்த மகரவார்த்தாசுரன் அழைத்து போகிறான்.
நூத்தோரு மன்னர்கள் ஆமா,
அந்த நூத்தி ஒரு மன்னர்களையும் காப்பாற்றி வா. அதற்காகத்தான் உன்னிடத்தில் நாங்கள் வந்தோம்.
மாயவா, இதோ இந்த பாண்டவர்கள் தெரியாதவர்கள், எல்லாமே தெரிஞ்சவங்க நீங்க.
ஆமா, நானு ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது நீங்க நினைத்தா இந்த அகில உலகத்தை அழிச்சிடலாம் ஒரே ஒரு நிமிஷத்துல.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மகடவர்த்த சூரனை உன்னால கொள்வதற்கு முடியாதா?
ஆ அந்த மகடவர்த்தா சூராகப்பட்டவன் எப்பேற்பட்ட வரத்தை விட்டிருக்கிறான்.
யார் இடத்திலே?
அவனுடைய உடலிலே இருந்து ஒரு சொட்டு ரத்தமானது கீழே விழுந்தாலும் அதிலிருந்து ஆயிரம் அரக்கர்கள் பிறந்து வருவார்கள்.
ஓஹோ,
அவனுடைய உடல்ல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தாலும் அதிலிருந்து ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் மீண்டும் பிறந்து வருவாங்க.
பூமியில விழுந்தால் அச்சோ,
அதனாலே அவனை கொள்வதென்றால் சாதாரண கிடையாது.
எப்படி
உன்னுடைய தாயாராகப்பட்ட நாகக்கண்ணி இப்பொழுதே அங்காள பரமேஸ்வரியாக உருவத்தை மாற்றி, அங்காள பரமேஸ்வரி பரமேஸ்வரியாக உருவத்தை மாற்றி கையிலே அக்னி கரகமானது ஏந்தி அவனுக்கு இருப்பது நூத்தி ஒரு தலை இருநூத்தி இரண்டு கைகள்.
உருவத்தை மாத்தி சரி ஏந்தி, ஆமா,
அந்த நூத்தி ஒரு தலையும் வெட்டும் பொழுது அந்த ரத்த உதிரமெல்லாம் இந்த நிலத்தில் விழாமல் படிக்கு அந்த உதிரமெல்லாம் அந்த அந்த நெருப்புல பட்ட ரத்தம் என்னாகும், தெவஞ்சு போயிடும்.
ஓஹோ, அந்த அக்னியில என்ன ஆகும்? உண்மைதான்.
அதனாலே அந்த ரத்தமெல்லாம் இந்த பூமியில் விழாமல் அந்த அக்னி கரகத்தில் ஏந்துமாறு உன்னுடைய தாயிடத்துல சொல்லியிருக்கிறேன்.
சரி,
போய் அந்த நூத்தி ஒரு தலையை வெட்டி விட்டு அடாத காரியம் செய்வன் இந்த உலகத்தில் படாத பாடுபடுவான்.
உண்மைதான் மாயவா.
அதனாலே அவரை வெட்டி கொன்று விடு. இந்த சத்தியமானது இந்த இடத்தில் நிறைவேறிவிடும்.
சரி மாயவா, இருந்தா நான் காளியம்மன் கோயிலுக்கு நான் சண்டைக்கு போறேன்.
ம் ஆமா. ஆ ஆ
அப்படி எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் மாயவா என்று சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த நிமிடமே என்னை வந்து காப்பாற்றணும்.
ம் ஆ ஆகட்டும், போய் வாசிக்கிறோம்.
ஆகட்டும், போய் வருகிறேன்.
ஆ
என்ன செய்வேன்?
அதுவே இருக்கு பாரு. அதான் அதான்
தண்ணி நிறைய ஊத்துது. ஏய் குடிடா குடிடா.
அடே டகடவர்த்தா சூரா,
பாத்தியா திமிரு சாவர நேரத்துல திமிரா பேசுறான். டேய் அடிச்சுனா மூஞ்சி அப்படியே இதாயிரும்.
எப்பா தகரடப்பா சூரா, இதெல்லாம் விட்டுடு.
நான் தகரட்டா பாஸ் சொன்னாடா?
ஏண்டா டேய் உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா
பின்ன என்ன வந்தாலும் சொல்லு பேரு.
போல் போல் போலாம். சத்தியமா சட்டி போடல, அப்புறம் அவ்வளவுதான் போச்சு சாமி. இப்ப என்ன ஏற்கனவே ரெண்டு போயிருச்சு, இப்ப அது மூணு முடிச்சோடு போயிருச்சு.
ஏற்கனவே ரெண்டு. ஆ உண்மைடா.
இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
இப்போ கடா துளுக்குது இல்ல, அது மாதிரி நீ துளுக்கணும்.
ஆமா, என்ன வெட்டனால முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
அதான் அண்ணன் தம்பிங்க நூத்தி ஒரு பேரு.
ஆமா
நாங்க வந்து முதல்ல என்னதான் வெட்டணுமா, அப்பதான் காலியா ஏத்துக்குமா.
ஆமா. முத உன்னை வெட்டு, ரெண்டாவது ஒவ்வொன்றா வரிசையா அந்த வெட்டு.
ஆ வரிசையா வெட்டுறது. அண்ணன் தம்பிங்க எல்லாம் பின்னாடி இருக்கிறாங்க, வெட்டு.
வேண்டா பூரா அவங்க தான்.
ஆனா சாமி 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 வெட்டதான் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ ஆ
நான் சொன்னா கேட்க போறது இல்ல, அதனால வெட்டுங்க, நான் வேண்டான்னு சொல்லல.
ஆ
ஆனா எனக்கு வலிக்காம வெட்டுங்க.
எந்த ஊரியா நீ?
வலிக்காம.
எனக்கு வலிக்க கூடாது, கொஞ்சம் கூட ரத்தம் வரக்கூடாது, வலிக்க கூடாது.
ஆ ஆ வலிக்காது.
வலியெல்லாம் நான் தாங்கதான் இல்லை, ஊசி கூட நான் போட்டதே கிடையாது.
அப்படியா? சரி, இனிமே உனக்கு வலிக்காது.
ஆ
ஏன்னா வெட்டு விழுந்த தலை கீழே விழுந்துறது உனக்கு வலிச்சா வலிக்கணும், உனக்கு எப்படி தெரிய போகுது?
வெட்டி ஆகணுமா? சரி, நான் ஒண்ணு சொல்றேன் கேளு.
ஆமாம்.
ஆனா நூத்தி ஒரு பேர் இருக்கிறாங்கல்ல.
போட
தகடப்பா சூரா,
ஏ மகுடவர்த்தாசுரன்.
அதாப்பா தகடப்பா சூரன். இருங்க இருங்க இரு இருங்க இருங்க.
என்ன யாரா தகட பத்தி?
ஏங்க என்னோட தம்பிமார்கள் நூறு பேர் இருக்கிறாங்க, நூறு பேர்த்தையும் வெட்டுது.
ஆ
என்னை ஒருத்தரை மட்டும் விட்டு நான் பொழைச்சுக்கிறேன். பா, நான் அப்பாவி ஜீவன், நான் பாவ, நான் ஒண்ணு வேணா ஐம்பத்தாறு தேசத்துல ஒரு தேசம் உனக்கு நான் தர்றேன்.
ஏன் நீ மட்டும் என்ன என்ன மருந்துக்கு ஒன்று கூட்டினியா? ஆ ஆ பார்த்தா அவனுடைய சுயநலத்தை அவன் குறைக்கிறதுக்காக அண்ணன் தம்பி செத்தாலும் பரவாயில்ல.
சாமி. ஆனா இவ்வளவு இவ்வளவு தரக்கூடாது, இவ்வளவு தரக்கூடாது.
நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு பேருக்கு பட்டா பண்றாராமா.
நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டே எழுதி வச்சிடுறேன்.
எது அங்கதான்?
புது பஸ் ஸ்டாண்டு, அங்கதான் ஒரு டீ கடை கூட இல்ல.
டேய் கும்பிடா கும்பிடா.
போடு தீர்த்த போடு போடு.
தரலப்பா சூரா, தயவு செய்து மெதுவா வெட்டு.
டேய் கேன புண்ட குயில்மிடா கும்பிடா.
சரிங்க வா.
சாமி சாமி வாய் முதல் கண்டாவடி வாயே போய் சாவடிக்கிறாங்களே.
எட்டுக்காரன் அத்தனை பேர்த்தையும் ஓம்பு கொடுக்குறான் தாயோடி.
நீ ஒரு ரூம் ரூம்ப
தூரமே கிடையாது.
பெண்ணை வெட்டுமா?
ஆ
கடவுளே மாறம்மா மாரியாய் காளியாயி, இந்த தரடப்பா சூரனை வெட்டுறான், எப்படியாவது எனக்கு காப்பாத்து.
ஏ அந்த வெட்டுறத கூலியா அந்த அம்மா தான் காலிதான் கேக்குது.
யாரு காளி?
ஏய்
காளி, ஓங்காளி, சீக்காளி, பாக்காளி, ஓக்காளி, நீ நாசமா போயிருவேன்.
திரும்பிடா அந்த பக்கம். யாரு திரும்பிடா?
பெரியப்பா
யார் நீ?
யார் நீ?
தெரியவில்லையா?
யாருன்றே தெரியவில்லையே.
நாகலோகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய நாகக்கடை அர்ஜுனுக்கு பிறந்து நல்லவன் பெரியப்பா.
மகனே, ஏய் போடா அந்த பக்கம். ஏய்
பெரியப்பா,
ஏய் மகடவர்த்தா சூரா.
எங்க பெரியம்மா நூறு பொம்பளைங்க புருஷனை காண காணோம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ அப்படியா?
ஆமா உண்மைதான்.
உங்க பெரியம்மா எனக்கு காத்துட்டு இருக்குதா? ஏ இவன் மேல தேவையில்லை.
நான் பார்த்துக்கிட்டு போ, எங்க அம்மா கிட்ட போ.
இந்த தரடப்பா சூரனை கொண்டு தரடப்பா சூரா.
எங்க எங்க அம்மா எங்க பெரியம்மா இருக்கிறாங்க.
அப்படியா?
போ போ.
ஏய் யாரா நீ?
ஏய் ஏய், பொடியின் பொடின்னு பேசக்கூடாது.
அடே பொடியிலே யார் நீ? ஆ
இந்த நூத்தி ஒரு மன்னர்களை காப்பாற்றலாம் என்று சொல்லி இந்த அரபன் நான் வந்திருக்கிறேன்.
ஓ நூத்தி ஒன்னோட சேர்த்து நூத்தி ரெண்டா போட்டு தள்ளிடுற விடு.
ஏய் அழிச்சுக்கிட்டு சாவுங்கடா.
ஏய்
நீ செத்துரு, நீ நீ உயிரோடுற, இவனை கொல்ல வேண்டும்.
ஏய் யாரா நீ?
பத்தவை.
அட எடுத்த கையில் வந்து பாலு.
அடே மகனவத்த சூரா,
அடே
அடே மகனவத்த சூரா,
அடே சண்டாளனே, ஆ
இதோ நூத்தி ஒரு தலை, இருநூத்தி ரெண்டு கை, நூறு தலையும் வெட்டிட்டேன், இருநூறு கையும் வெட்டிட்டேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மிஞ்ச இருப்பது ஒரே ஒரு தலை, ரெண்டு கை மட்டும் இருக்குது. இதை வைத்துக் கொண்டு எங்கேயாவது ஓடி பிழைத்துக்கொள், போடா போ.
அடே சண்டாளா,
என்ன பேசுகிறாய்?
வெட்டு அதே ஒரு தலை வெட்டு, ஒரு தலையும் வெட்டி போட, உயிரோடு கூடாது.
ஆ
ஒருத்தையும் வெட்டலாமா?
ஏய்
ஆமா.
இவனை உயிரோடு விடக்கூடாது.
ஏய், இந்த ஒரு சரையும் வெட்டிரு.
ஏய், இந்த ஒரு தலையோட எடுத்திருந்தால்
ஏன்னா ஒரு கோழையாக நான் வாழ விரும்பலை. இந்த உலகத்திலே நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி இரண்டு கைகள் படித்த இப்பேறப்பட்ட மகனவர்த்த சூரன் என்னை கண்டாலே அஞ்சு நடுங்குவார்கள், அப்பா என் கூட பிறந்த அசுராதி வர்க்கம் மற்றும் அத்தனை பேர் என்னை கண்டாலே ஒரு அஞ்சு நடுங்குவார்கள்.
பயப்படுவார்கள். ஆமா
அப்பேறப்பட்ட ஒரு வீரசாலி நூத்தி ஒரு சிரத்திலே நூறு சிரத்தை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சொல்லி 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 வெட்டி இந்த அக்னிக்கு இரையாகி விட்டாய்.
ஆமா ஆமா,
மிஞ்சி இருப்பது ஒன்று. இந்த ஒரு ஒன்றோடு வாழ்ந்தால் பெருத்த ஒரு அகுமானம் எனக்கு.
கேவலமாக பேசு. ஆமா,
அதனாலே சாக போகும் தருவாயில்லை.
வெற்றி.
நான் ஒன்று சொல்கிறேன், இதோ இந்த காளியம்மன் கோவிலுக்கு
ரோடு ரோடு ஆ ரோடு வெட்டி போடு.
அம்மா, என்ன மகளவர்த்த சூழனானவன் என்னுடைய பெரியப்பா நூத்தி ஒரு மன்னர்களை காப்பாத்தின.
ஆ ஆ சரி.
கடைசியாக ஒரு தலை ரெண்டு கை இருக்கும் பொழுது இந்த நாட்டிலே இப்படியே காட்டிலே நான் தெரிந்து கொண்டிருந்தா பார்க்கக்கூடிய அசுராதி கூட்டமெல்லாம் என்னை தரைக்குறமாக பேசுவாங்க.
ஆ ஆமா. ஆ சரி. ஆ ஆமாம்.
காரணம் என்ன?
ஆ சரி.
நூத்தி ஒரு தலை இருந்தது, இருநூத்தி ரெண்டு கை இருந்தது.
ஆ ஆ சரி.
ஒவ்வொரு தலையாக வெட்டிட்டேன். கையெல்லாம் வெட்டிட்டியே சண்டாளா, மிஞ்சிருப்பது ஒரு தலையோடு இருந்தா நாட்டில் என்னை தரைக்குறமாக பேசுவாங்க, கேவலமாக பேசுவாங்க.
ஆ ஆமா. பேசுவாங்க பேசுவாங்க.
இந்த ஒரு தலையை வெட்டுடுறா அப்படின்னு சொல்லி அவனே சொல்லிவிட்டான்.
ஆ ஆமா.
ஏய், வீண் வார்த்தை வேண்டாம். இந்த ஒரு சிரத்தை வெட்டி நான் பூமியில வாழ்வதற்கு என்னால் முடியாது.
முடியாது.
வெட்டு.
அகமானத்தோட வாழ முடியாது. எட்டு.
அப்படியா? சட்டங்கள் பேசவில்லை சனிக்கிழமை முருகா கேளா, சட்டங்கள் பேசவில்லை சனிக்கிழமை முருகா கேளா, கெட்டமாய் ஓடி பிழைத்தது ஆகாதென்று கட்டாயமாக உன்னை அடித்து தொலைத்து வைப்பாரடா.
மெதுவா மெதுவா மெதுவா.
உத்தாடா இப்போ அடித்து தொலைத்து வைப்பாரடா.
ஆ சரி.
முன்னாடி போ, முன்னாடி போ.
ஆ.
மன்னாருக்கு மாட்டுமே மண்ணு படித்திருக்கே சாமி மண்ண. ஐயோ நாதே, என் மன்னவ சாமி மண்ண மண்ணா இந்த பாப்பாவி மண்ணை தன்னை விட்டு நாதே.
பண்டாடி சத்துமே நீ படித்திரையே அடாத பாவி மண்டா.
ஆ
அடே அரவா,
அரமா
அரவா
யாருது?
நான் தான் வசந்த சேனா.
ஆ
வசந்த சேனா.
வசந்த சேனா.
ஆமா, நீ ஒரு காட்டுவாசி,
காரணம் என்ன?
ஆ
ஆமா, சரி,
என் கணவர் ஒரு காட்டுவாசி. ஆமா, உனக்கும் என் கணவருக்கும் முன்பகையோ பின்பகையோ கிடையாது.
கிடையாது.
பகை என்பதே கிடையாது.
எதற்கா? ஆமா, எதற்காக என் கணவனை கொன்றாய்?
சரி, இதோ நூத்தோரு மனங்களை கொண்டு வந்த காளியம்மன் கோயிலுக்கு பலி கொடுக்கலாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார் என்னுடைய தந்தைமார்கள் பெரியப்பா.
ஆ சரி.
அவரை காப்பாற்றுவதற்காகவே உன்னுடைய கணவனே நூத்தி ஒரு மன்னர்களை அழைத்துக் கொண்டு வந்த வெட்டுவனே, உன்னுடைய உன்னுடைய இந்த மகனவர்த்த சூரனே
ஆ ஆ
சரி, அப்படியா?
கொன்றது நானே தான். ஆமா
உன்னுடைய தந்தைக்காக இந்த காளியம்மன் கோயில் முன்பதாக
ஆமா,
ஆமா
என் கணவரை வெட்டி பலி கொடுத்திருக்கிறார்.
உண்மையா?
ஆமா போடுங்க.
இன்னொரு தினமாக என்றைக்காவது ஒரு நாள் இதே காளியம்மன் தின கோயில் முன்பதாக,
இந்த காளியம்மன் கோயிலுக்கு முன்பதாக
ஆமா, உன்னுடைய தாயார் சிரமடிக்க, உன் தந்தையார் சிரம இருக்க, நீ செத்து மனிதவாயடா புலி சமத்தை.
சிரமடிக்க சிரமருக்க.
ஐயோ மாயவா, ஐயோ அம்மா மாயவா, பார்த்தாயா இந்த வசந்த சேனானவள் அநியாயமாகவே என்னுடைய கணவன் இந்த காளியம்மன் கோயிலுக்கு எப்படி நீ வெட்டினையோ அதை போல உன்னுடைய தாயார் தலைப்பிடிக்க உன்னுடைய தந்தையாருடைய கழுத்தை அறுக்க வேண்டும் சொல்லி கடைசியாக எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டாரே மாயவா.
அரவான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அரவான், இதோ தன்னுடைய கணவர் இறந்து விட்டார் என்பதற்காக அவர் வந்து பரிதாபப்பட்டு
மாமா,
ஆ
அவருடைய மனதிலே துக்கத்தில் வந்து அதை ஏதோ ஒன்று சொல்லிட்டு கத்திட்டு போயிருக்கிறார்.
ஆ
ஓஹோ,
சரி. ஆ ஆ ஆமா.
அதனாலே அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு தான் நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிற கூட.
அப்படியா அப்படியா, சரி மாயவா, இறந்த நாளும் தாயே இந்த தினத்திலே
ஆ ஆ ம்
ஆ
இந்த உபராய் மலையிலே தனிமையிலே நான் இருக்கிறேன்.
சரி.
ஆமாம்.
உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் மகனே அரவா என்று சொல்லி வார்த்தை சொல்லிவிட்டால் போதும், அந்த நிமிடமே வந்து உன்னுடைய ஆபத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும்.
சாமி, இத்தனை ஆண்டு காலமாக
கவலையப்பட வேணாம் தாயே
ஆ
கானகத்திலே வாழக்கூடிய நீ அப்பா யாரு அம்மா யாரு சொந்த பந்தம் யாருமே தெரியாம போச்சு.
ஆ
என்றுதான் தெரிந்தது.
ஆமாம்.
மாயவர் கிருபையால எல்லாமே தாயும் தந்தை தெரிந்து விட்டது.
ஆ
ஆமா,
ஆமாம்.
அதனால வீடு இருக்கும் பொழுது அரண்மனை இருக்கும் பொழுது இந்த காட்டிலே வசிக்க வேண்டாம்.
ம் ம் ஆ அதுதானே.
மிருகத்தோடு மிருகம் வாய்த்தால்
ஆ
ஓஹோ,
அந்த மிருக புத்தி தான் உனக்கு வரும்.
ஆமாம்.
அம்மா,
அதனாலே புறப்பட்டு அரண்மனைக்கு போகலாம்.
ஆ
ஆ சரி.
ஆமா, நான் தாய்ப்பால் குடிக்காதவன், எதுரமா படைத்தவன், பன்னெண்டு அழகு படைத்தவன், மிருகத்துடைய பாலை குடித்து வளர்ந்து வாலிபம் செய்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மிருகத்தை விட்டு நாட்டுக்கு வருவதற்கு எனக்கு விருப்பமே கிடையாது.
ஆ ஆ சரி. ஆ
அதனாலே அதுவும் இல்லாமல் இந்த மகளத்துடைய மனைவியாகிய வசந்த சேனை எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
சரி.
அதனாலே நாட்டுக்கு வருவதற்கு விருப்பம் இல்லை.
ஆ ஆ ஆ
இந்த உபராய் மலையில நான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் என்னை கூப்பிடு, உன்னுடைய ஆபத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ ஆ ஆகட்டும்.
ஆகட்டும்.
அறிவர்கள் சபையர்களே, என்ன நாட்டுக்கு நாடு மகா நாடு.
அண்ணா. ஆ
நீ போயிருங்க கோயிலுக்கு.
அப்படியே சாமி மாதிரி இந்த முத்து மாதிரி
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
அங்கே கோயிலுக்கு போய்.
கோயிலே போய் பாடிடலாம்.
கோயிலுக்கு.